பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி உறுதியாக நடக்கும். அது வெகு விரைவில் தமிழ்நாட்டில் நடக்கும். இன்னைக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் செய்தி வந்தது. அதுல ஒருத்தர் போஸ்ட் போட்டிருக்க, தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர். I am writing this post with pain in my heart and I am really scared where Tamil Nadu will go if this situation continues. மன பாரத்தோட நான் இதை எழுதுறேன். தமிழ்நாடு எந்த நிலைக்கு போதோன்னு எனக்கு பயத்துல இருக்கிறேன். South Korea based automobile manufacturer KIA Motors, a subsidiary company of Hyundai, wanted to start their manufacturing plant in India to make compact sedans and compact SUVs. KIA Motors ஒரு தென்கொரியா சார்ந்த ஒரு நிறுவனம். அவங்க வந்து இங்க தமிழ்நாட்டுல பெரிய கார் தயாரிக்கிற கம்பெனி தொடங்கணும்னு அவங்க விருப்பப்பட்டாங்க. As part of their local consultants, our team made a detailed study and recommended Tamil Nadu as the first choice. அவங்க கன்சல்டன்ட் என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டுல வந்து பண்ணுங்க, ஏன்னா தமிழ்நாட்டுல பக்கத்துல போர்ட் இருக்கு, விமான நிலையம் இருக்கு, எல்லாம் இருக்கு, வாங்க பாங்கன்னு சொன்னாங்க. இவங்க ரெண்டாவது சாய்ஸ் குஜராத், மூணாவது வந்து ஆந்திரான்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த கியா நிறுவனம் they approached Tamil Nadu Industry Secretary and SIPCOT, and SIPCOT has enough lands to give at Oragadam complex. The Tamil Nadu politicians demanded 50% more than the official cost of the land as bribe. அதாவது அவங்க தமிழ்நாட்டுடைய அதிகாரிகளை வந்து பார்த்திருக்கிறாங்க, அமைச்சர்களை பார்த்திருக்கிறாங்க. நாங்க தொடங்கணும், நாங்க இங்க தொடங்கணும்னா இங்க தமிழ்நாட்டுல 10,000 கோடி முதலீடு எங்களால செய்ய முடியும், 2000 பேருக்கு நாங்க வேலை வாய்ப்பு எங்களால உருவாக்க முடியும், ஒரகடத்துல நாங்க தொடங்கணும்னு கேட்டிருக்காங்க. அப்ப என்ன கேட்டிருக்காங்களா எங்க அதிகாரிகளும் அமைச்சரும் 50% மேல எங்களுக்கு லஞ்சம் வேணும்னு கேட்டிருக்காங்க. KIA demanded tax holidays, power tariff concessions and connected infrastructure, roads, water drainage. They wanted a huge bribe for the same part apart from the land. இவங்களுக்கு அந்த கியா நிறுவனம் என்ன கேட்டிருக்காங்க, எங்களுக்கு கொஞ்சம் நிலம் கொடுங்க, ரோடு கொடுங்க, தண்ணி எல்லாம் கொடுங்கன்னு. இவங்க என்ன கேட்டிருக்காங்க, நாங்க கொடுத்தா அதுக்கு எங்களுக்கு லஞ்சம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நிறைய லஞ்சம் வேணும், நிலத்தோட 2 மடங்கு அதிக லஞ்சம் வேணும்னு இவங்க கேட்டிருக்காங்க. We also have arranged a huge array of more than 70 ancillary units. அது உதிரி பாகங்கள் செய்யறதுக்கு 70 யூனிட்டுகள் அங்காங்கே. அதெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 கோடி முதலீடு நடக்கும். கிட்டத்தட்ட 5000 பேருக்கு நேரடியாக மறைமுக வேலை கிடைக்கும். ஆனா இது லஞ்சம் கேட்டதுனால unfortunately KIA management has decided to move to Andhra Pradesh.
Not Sri City, ஆனால் Anantapur district, which is a dry and underdeveloped area. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆந்திர பிரதேஷ்ல பொதுவா ஆந்திர பிரதேச ஸ்ரீ சிட்டின்னு பக்கத்துல கும்மிடிப்பூண்டி பக்கத்துல இருக்கு, அங்க போறதுக்கு அங்க போல. அனந்தபூர் மாவட்டம் மிக மிக பின்தங்கிய மாவட்டம், ஒன்னும் வேலையே கிடையாது. அந்த மாவட்டத்துல யார் கூப்பிட்டு இருக்கா? அங்க இருக்கின்ற முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. வாங்க. Chandrababu Naidu could convince them with lots of concessions to bring them Anantapur. He also promised 200 feet highways, roads connecting to the plants at Bangalore, Mumbai, Bangalore, Hyderabad highways. Our team spent more than 2 years and extended very hard work to convince them to come to Tamil Nadu. 2 வருஷமா அவங்களை எப்படியாவது கெஞ்சி நீங்க தமிழ்நாடு வாங்கன்னு எப்படியோ கெஞ்சினாங்க. ஆனா தமிழ்நாடுக்கு வந்தவொடனே இவங்க கேட்டது என்ன? லஞ்சம், ஊழல், லஞ்சம், லஞ்சம், லஞ்சம். அதனாலதான் இவங்க ஆந்திராவுக்கு போயிருக்கிறாங்க. இப்படி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் கடந்த 6 ஆண்டு காலம் 85,000 கோடி ரூபாய் முதலீடு மற்ற மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, குஜராத் போயிருக்கிறாங்க. இன்னும் இந்த ஆட்சி தொடரணுமா? இன்னும் இந்த 2 கட்சியில நம்புவீங்களா நீங்க? நிர்வாகமே கிடையாது, எங்க பார்த்தாலும் ஊழல், எங்க பார்த்தாலும் லஞ்சம், சாராயம். நேற்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, 2 ஆண்டு காலம் நிர்வாகம் தூங்கிட்டு இருந்ததா, ஸ்தம்பிச்சுதான், இவர் தான் வந்து கோப்பையில கையெழுத்து போட்டாராம். அப்படின்னா ஜெயலலிதா 2 ஆண்டு காலத்துல 1.5 ஆண்டு ஜெயலலிதா தான் முதலமைச்சரா இருந்தாங்க. அப்ப ஜெயலலிதா ஒன்னும் செய்யலன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அது உண்மைதான். கமிஷன் தான் எல்லாம். அதுக்காக தான் ஃபைல் போட்டு குப்பையில போட்டு கமிஷன் கொடுக்கறியா போடுவோம்னு சொல்லிட்டு. இப்படி இவ்வளவு மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டு இருக்கு. இதை காப்பாற்றுவது நம்ம ஒவ்வொருடைய கடமை. எப்படி காப்பாற்ற போறீங்க? நான் உங்களை எல்லாரையும் இப்ப இந்த மக்கள் தொலைக்காட்சி நேரலையில மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு போடுங்கன்னா உங்களை கேட்கல, அது உங்களுடைய விருப்பம். நான் கேட்கறதெல்லாம் ஒரு முடிவெடுங்க. இந்த 2 கட்சியும் வேண்டான்னு ஒரு முடிவெடுங்க. திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், ஒரு முடிவெடுங்க, நல்ல முடிவு. நீங்க வாய்ப்பு 50 ஆண்டு காலம் கொடுத்துட்டீங்க. 50 ஆண்டு காலம் கொடுத்துட்டு எதுவும் சரியா செய்யல அவங்க. தொழிலும் கிடையாது, விவசாயத்தும் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, தொழில் வளம் கிடையாது, பொருளாதாரம் எதுவுமே கிடையாது. கல்வி கடைசி இடத்துல இருக்கு, சுகாதாரம் ஒண்ணுமே இல்லை. இப்படி ஒரு மோசமான சூழல். கடன் 3.25 லட்சம் கோடி கடன்ல இருக்கு, நிர்வாக கடன் 5.5 லட்சம் கோடி மொத்தம் கடன் இருக்கு தமிழ்நாடு. திவால் ஆயிடுச்சு, காசு இல்ல, நிர்வாகம் இல்ல. நிர்வாகம்னா அது என்னன்னு தெரியல.
கமிஷன் வாங்குற ஒரு நபர்கிட்ட போயிட்டு ஆட்சியை கையில கொடுத்தா என்ன பண்ணுவார் அவரு? இங்க இருக்க முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கமிஷன் வாங்கி அவங்க அம்மா கொடுத்துட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் நீதான் முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்க போறார்? ஒண்ணும் இவங்களுக்கு இவங்க அந்த பதவிக்கு வந்தது எப்படி, எதனால வந்தாங்க? அவங்களுக்கு திறமையால வந்தாங்களா? நிர்வாக திறமை இருக்கா? தகுதி இருக்கா? ஒண்ணுமே தெரியாது. டெல்லியில போய் அபிடவிட் போடுறாங்க. என்னன்னு போடுறாங்க? கடந்த 6 மாதங்களாக இங்கே தமிழ்நாட்டு விவசாயிகள் யாருமே தற்கொலையே செய்யல, வறட்சி காரணத்துக்கு யாரும் தற்கொலையே செய்யலன்னு ஒரு அபிடவிட் டெல்லியில போடுறாங்கன்னா இவங்க எல்லாம் மனசாட்சியை வச்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் கடந்த 4 மாதத்தில் 400 விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கின்ற அதிர்ச்சியில் இருந்திருக்கின்றார்கள். இப்போ இவங்க தானே வறட்சின்னு சொல்லிட்டு மத்திய அரசிடம் 40,000 கோடி கேட்டாங்க. தமிழ்நாட்டில் வறட்சினாலே 40,000 கோடி கேட்டாங்க. அதனால தானே விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க, இறந்திருக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு விவசாயி கூட அங்க தற்கொலை பண்ணலன்னு அபிடவிட்ல போட்டிருக்காங்கன்னா இவங்களுக்கெல்லாம் எந்த சொர்ணையும் கிடையாது. இவங்களுக்கெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, விவசாயிகள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால நல்ல ஒரு முடிவெடுங்கள், உங்களுக்கு முடிவெடுக்கின்ற காலம் வந்துடுச்சு. இன்னொரு கடைசியா ஒரு செய்தி, இந்த நீட் எக்ஸாம், தேசிய தகுதி தேர்வு, நேஷனல் என்ட்ரன்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஒன்று நீட், இது தேவையில்லாத ஒன்று. இது சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, தமிழ்நாட்டுக்கு எதிரானது. இது தேவையில்லை. இதை கடுமையா பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் தொடர்ந்து எதிர்த்துட்டு வருது. இதுல நாடாளுமன்றத்தில் சட்டம் வந்தது, அதுக்கு நான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சேன். பிரதமரை சந்திச்சு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சோம். பல போராட்டங்கள் நாங்கள் நடத்தி இருக்கிறோம். ஆனா இப்ப நீட்டுக்கு பிறகு வந்த ரிசல்ட் தான் அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்ன ரிசல்ட் வரும். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 9 லட்சம் பிள்ளைங்க.